கிருஷ்ணகிரி அருகே அவரை மற்றும் துவரை பயிர்கள் பூச்சி தாக்குதலால் பாதிக்கப்பட்டுள்ளதால் விவசாயிகள் கவலையடைந்துள்ளனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை, அஞ்செட்டி, நாற்றாம்பாளையம் உள்ளிட்ட பகுதிகளில் ஏராளமான விவசாயிகள் அவரை, துவரை போன்ற மானாவாரி பயிர்களை சாகுபடி செய்துள்ளனர். இந்த ஆண்டு பருவமழை கை கொடுத்ததால் செடிகள் பூத்து காய்க்க தொடங்கியுள்ளன. இந்த நிலையில் பூக்கள் மற்றும் காய்களை பூச்சிகள் சாப்பிட்டு பெரும் சேதத்தை ஏற்படுத்தி வருவதால் விவசாயிகள் செய்வதறியாது தவித்து வருகின்றனர். எந்த மருந்துகளை பயன்படுத்தியும் பூச்சிகளை கட்டுப்படுத்த முடியவில்லை என்று கூறிய விவசாயிகள் வேளாண் துறை அதிகாரிகள் நேரில் ஆய்வு செய்து உரிய ஆலோசனைகளை வழங்க வேண்டுமென வலியுறுத்தியுள்ளனர்.
அந்த அவரத்தோரையில் வந்து சார் இப்போதைக்கு பூ அடிச்சிருக்கு சார், பூ பிஞ்சு இருக்குது சார். அது விதம் விதமாக மூணு பூச்சி இது இருக்குது சார். பூச்சி அந்த பூச்சி வந்து சார் ஒன்று பூவே தின்னுருக்கு சார், இன்னொரு பூச்சி இருக்குது சார், அது வந்து தண்டு வேர் தின்னுருக்கு சார். அதனால ச செடி வந்து காஞ்சி போன மாதிரி தெரியுது சார். ஆனால் வந்து நீங்கள் அதை பார்த்து எந்த மருந்து அடித்தா அந்த பூச்சியை தாக்க முடியும் அன்னு நீங்கள் சொன்னால் கொஞ்சம் நல்லா இருக்கும் சார்.
இதேபோல் தேனி மாவட்டம் குள்ளபுரம் பகுதி விவசாயிகள் ஐநூற்றுக்கும் மேற்பட்ட ஏக்கர் பரப்பளவில் வாழை சாகுபடியில் ஈடுபட்டுள்ளனர். இந்நிலையில் தற்போது வாழை மரங்கள் அனைத்தும் காஞ்சாரை நோய் தாக்குதலுக்கு உள்ளாகியுள்ளன. வாழைக்காய்கள் உரிய விளைச்சல் அடையாமலும் வாழை இலைகள் காய்ந்து நிறம் மாறியிருப்பதாலும் பெரும் இழப்பை சந்தித்துள்ளதாக விவசாயிகள் கவலை தெரிவித்தனர்.
வாழை நாலு அஞ்சு ஏக்கர் போட்டு ஒன்றும் இல்லாமல் இருக்குது. பூரா காஞ்சார் நோய் விழுந்து ஒன்றுமே செய்ய முடியலை. என்ன மருந்து என்ன அடிக்கிறதுனே தெரிய மாட்டேங்குது. வேறு மாதிரி உரம் வச்சாலும் ஒன்றும் கேட்க மாட்டேங்குது, எந்த மருந்து அடித்தாலும் கேட்க மாட்டேங்குது. என்ன செஞ்சுக்கிறது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
வாழை மரங்களை பாதிப்படைய செய்துள்ள காஞ்சாரை நோய் தாக்குதல் குறித்து வேளாண் துறை அதிகாரிகள் உரிய ஆய்வு மேற்கொண்டு நோய் பரவலை கட்டுப்படுத்த தேவையான நடவடிக்கைகள் குறித்து எடுத்துரைக்க வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.